இந்த காணொலி முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் இருக்க போகுது. எனக்கு ரீசெண்டாக பர்சனலாக நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். லாஸ்ட் வீக் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கடையிலேருந்து Dairy Milk chocolate வாங்கியிருந்தோம். அது எக்ஸ்பைரி டேட்லாம் எல்லாமே கரண்ட்டில் தான் இருந்துச்சு. ஆனால் பிரித்து பார்க்கும்போது சாக்லேட் ஒரு மாதிரியாக மேலே ஒயிட் கலர்ஸாக பபுள்ஸ் மாதிரி இருந்துச்சு. மேபி அது புழு முட்டையா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல. நாங்கள் வாங்கிட்டு வந்த 3 பாக்கெட்டுமே அப்படி தான் இருந்துச்சு. நல்ல வேளை அதை பிரித்து குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி செக் பண்ணி பார்த்ததால தெரிய வந்துச்சு. அது ஆனால் என்னன்னே தெரியல. பட் ஆனால் அதை நாங்கள் யூடியூப்பில் செக் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி டெய்ரி மில்கில் புழு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா வீடியோஸ் பார்த்துருந்தோம். இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது தான் நம்ம மன்னர் மன்னன் அப்படின்றவர் ஒரு காணொலியில் சாக்லேட்டை பற்றி பேசியிருந்தார். சாக்லேட்டில் என்னென்ன இருக்குது, அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க, அதுக்கு கவர்மெண்ட்டோட நாம்ஸ் என்ன அப்படின்றத பற்றி சொல்லியிருந்தார். அது ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சரியமாகவும் நம்பவே முடியாத ஒரு விஷயமாகவும் இருந்துச்சு. ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாக்லேட்டில் பூச்சிகளோட கை கால் அந்த பார்ட்ஸும் இதுக்கும் மேலே இந்த எலியோட முடி கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி, இதெல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் அமெரிக்காவோட ஃபுட் ரெகுலேஷன் இந்த FDA அப்படின்ட்டு ஒரு நிறுவனம் இருக்குது. அவங்களோட வரையறையில் கூடமே இதுக்கான ஒரு லிமிடேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை இப்போ உங்களுக்கு நான் ஸ்க்ரீனிங் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து FDAவோட சாக்லேட்டுக்கான வரையறை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, 6 சாம்பிள்ஸ் எடுத்துப்பாங்க. அதாவது 100 கிராம்ஸ், ஒவ்வொரு பீஸும் 100 கிராம்ஸ் இருக்கும். அது மாதிரி 6 சாம்பிள் எடுத்துப்பாங்க. அதை செக் பண்ணி அதோட ஆவரேஜ் வந்து 60 பார்ட்ஸுக்கு கீழே வரணும். பார்ட்ஸுன்றது இந்த இன்செக்ட்ஸோட கை கால்கள் பார்ட்ஸ் சொன்னோம் இல்லையா, அது ஆவரேஜ் 60 கீழே இருக்கணும். அப்படி 60 கீழே இருந்தாலுமே இதில் ஏதாவது ஒரு சாக்லேட் பாரில் 90 பார்ட்ஸுக்கு மேலே இருந்தாலும் அது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு தகுதி இல்லாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இந்த ரோடன் ஃபில்த், இந்த எலி மாதிரியான விலங்குகளோட முடி, இதேமாதிரி 6 சாம்பிள் எடுத்து செக் பண்ணும்போது இதோட ஆவரேஜ் 1 தான் இருக்கணும், 1க்கு மேலே இருக்கக்கூடாது. அப்படி ஆவரேஜ் 1 இருந்தாலுமே ஏதாச்சும் ஒரு சாக்லேட் பாரில் 3க்கு மேலே இருந்துச்சுன்னா அதுவுமே வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு தகுதி இல்லாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கவர்மெண்ட்டே இதுக்கான ஒரு நார்ம்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அப்போ கன்ஃபார்மாக சாக்லேட்டில் இந்த இன்செக்ட் பார்ட்ஸும் எலிகளோட முடி அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும் அப்படின்றது கன்ஃபார்மாக தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரியான சாக்லேட்ஸை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். முக்கியமாக குழந்தைங்களுக்கு எந்த பொருளை சாப்பிட கொடுத்தாலுமே அதை 200% வெரிஃபை பண்ணிவிட்டு அதோட எக்ஸ்பைரி டேட்ஸ் என்ன, அப்படி எக்ஸ்பைரி டேட்ஸ் கரெக்டாக இருந்தாலுமே உள்ளே இருக்கிற ஃபுட்டோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்க.